காலா படத்தில் ரஜினிகாந்துக்கு மனைவியாக நடிச்சிருக்கிற ஈஸ்வரி ராவ் பற்றி தாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஈஸ்வரி ராவ் ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க 16 வயசுலேருந்தே திரைத்துறையில் இருக்காங்கங்க. ஆனால் இது வரைக்கும் வாய்ப்பு கேட்டு யார்கிட்டையும் ஈஸ்வரி ராவ் போய் நின்னது இல்லையாங்க. கதாநாயகிகள் சொன்னாலே தொடர்ந்து கவர்ச்சியாக நடிக்கணும். இவங்க அதுக்காகவே சினிமாவில் அந்த அளவுக்கு படங்களில் நடிக்கலை. ரஜினி கூட ஜோடி சேர்ந்து நடிக்க நிறைய ஹீரோயின் ஆசைப்பட்டு காத்துட்ருக்காங்க. நான் ரஜினி சார் கூட ஜோடி சேர்ந்து நடிப்பேன்னு நினச்சி கூட பார்த்ததில்லன்னு ஈஸ்வரி ராவ் சொல்லியிருக்காங்க. இவங்க இப்போது தெலுங்கு கன்னட மொழி படங்களில் நடிச்சிட்டு வராங்க. 1990ல் கவிதை பாடும் அலைகள்னு ஒரு தமிழ் படத்தில் நடித்தாங்க. ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. 1992ல் விஜய் நடித்த நாளைய தீர்ப்பு படத்தில் செகண்ட் ஹீரோயினாக நடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் 1996ல் பாலு மகேந்திரா டைரக்ட் பண்ண ராமன் அப்துல்லா படத்தில் ஈஸ்வரி ராவ் கதாநாயகி அறிமுகமானாங்க. இந்த படம் தமிழ் சினிமாவில் இவங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்துச்சுங்க. இந்த படத்தை தொடர்ந்து குரு பார்வை, சிம்மராசி, அப்பு, விரும்புகிறேன், சுந்தரி நீயும் சுந்தரம் நானும் போன்ற படங்களில் நடித்தாங்க. தனுஷ் நடித்த சுல்லான் படத்தில் குணச்சித்திர வேடத்தில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் 2006ல் சிம்பு நடித்த சரவணா படத்தில் பிரகாஷ் ராஜுக்கு ஜோடியாக நடித்தாங்க. அப்புறம் தெலுங்குல வெளியான பிரேமம் படத்தில் ஸ்ருதிஹாசனுக்கு அம்மாவாக நடிச்சிருந்தாங்க. தொடர்ந்து தெலுங்குல நடிச்சிட்டு வந்த இவங்க இப்போ காலா படத்தில் ரஜினிக்கு ஜோடி ஆகியிருக்காங்க. அடுத்ததாக பாலா டைரக்ட் பண்ணுற ஒரு படத்துலையும் ஈஸ்வரி ராவ் நடிக்க போகிறாங்களாங்க. ஈஸ்வரி ராவ் சினிமா மட்டும் இல்லாமல் நிறைய சீரியல்லையும் நடிச்சிருக்காங்க. ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் இவங்க நடித்த கஸ்தூரி சீரியல் ரொம்ப சூப்பராக போச்சுங்க. காலா படத்தில் ஈஸ்வரி ராவோட நடிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.